அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு வித்யாகாரகரான புதன், சனியின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதன் சனியின் ஒரு ஆட்சி வீட்டிலிருந்து மற்றொரு ஆட்சி வீட்டிற்குள் நுழைகிறாருங்க. சனி பகவானின் ஆட்சி வீட்டில் வாசம் செய்யும் புதன் 9இலிருந்து 10ஆம் இடத்திற்குள் நுழைகிறார். எனவே இந்த வேளையில் பல வகையில் நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் தொழில் ஸ்தானத்தை வலுப்படுத்தும் புதனின் அமைப்பால் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. அடுத்து வரக்கூடிய 20 நாட்களில் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட வித்யாகாரகரான புதன் மிக வலுவாக தொழில் ஸ்தானத்தை சஞ்சரிக்க போகிறார். எனவே தொழில் ரீதியாக முயற்சி செய்யும் ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் கைகூடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் புதிதாக வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்யும் ரிஷபராசிக்காரர்களுக்கு அறிவின் அதிபதியான புதனின் அமைப்பால் மனதிற்கு பிடித்த எளிய நல்ல வேலை வாய்ப்பு இந்த தருணத்தில் எளிய முயற்சியிலே அமையக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்கள் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்லக்கூடிய புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சி நிச்சயம் உங்களை தேடி வரும் ரிஷபராசிக்காரர்களுக்கு.